உங்களுக்கு ஃபினான்ஷியல் இயர் 17-18லேருந்து ஃபினான்ஷியல் இயர் 24-25 வரைக்கும் ஏதான ஒரு வருஷத்துக்கு ஜிஎஸ்டியில் டேர்ன் ஓவர் 10 க்ரோர்ஸ்க்கு மேலே இருக்கா? நீங்கள் e-Invoice போட்டுட்டு இருக்கீங்களா? அந்த e-Invoice 30 டேஸ்க்கு மேலே டைம் எடுத்து போடுறீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தான். Welcome to Everyone's Table. நான் CA Vivek Rajan. ஜிஎஸ்டியில் e-Invoice பார்த்தீங்க அப்படின்னா 10 க்ரோஸ்க்கு மேலே உங்களுக்கு ஏஏடிஓ இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆல்ரெடி அப்ளிகபிள். சில பேர் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, 30 டேஸ்க்கு மேலே அந்த இ இன்வாய்ஸை போட்டுட்டு இருந்தாங்க. போர்ட்டல் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பண்ணலை. பட் ஆனால் 1 ஏப்ரல் 2025ல இருந்து போர்ட்டல் உங்களுக்கு அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வந்துடுச்சு. ஸோ உங்களுக்கு ஏதான ஒரு வருஷத்துக்கு 10 க்ரோர்ஸுக்கு மேலே டேர்ன் ஓவர் இருந்துச்சுன்னா from financial 17-18 to financial 24-25 நீங்கள் e-invoice within 30 days of the invoice date நீங்கள் போடணும். இந்த ரூல் பார்த்தீங்கன்னா இ இன்வாய்ஸ்க்கு மட்டும் கிடையாது, டெபிட் நோட்ஸ், கிரெடிட் நோட்ஸ் இது ரெண்டுத்துக்குமே இந்த ரூல் அப்ளை ஆகும். இது உங்க அவுட்வர்ட் சப்ளைக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய இன்வர்ட் சப்ளைக்கு உங்க சப்ளையர்ஸும் இந்த ரூலை அவங்க ஃபாலோ பண்ணணும். ஸோ எந்தெந்த சப்ளையர்ஸ்லாம் உங்களுக்கு e-Invoice கொடுக்கணும் பட் ஆனால் நார்மல் இன்வாய்ஸ் கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்ட நீங்க e-Invoice இன்சிஸ்ட் பண்ணி நீங்க வாங்கணும். இதுல இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த மொமெண்ட் நீங்க e-Invoice போட்டுட்டீங்கன்னா ஐஎம்எஸ் போர்ட்டல்ல அது ஆட்டோமேட்டிக்கா ரிஃப்ளெக்ட் ஆயிடும். நீங்க போடுற அவுட்வர்ட் சப்ளை உங்களுடைய கவுண்டர் பார்ட்டுக்கு அது இன்வெர்ட் சப்ளையா போகும். அதே மாதிரி உங்க கவுண்டர் பார்ட் போடுறது உங்களுக்கு இன்வெர்ட் சப்ளையா வரும். இப்போ இந்த கிரெடிட் நோட்டு ஐஎம்எஸ்ல வந்துருச்சுன்னா அதை பெண்டிங் வைக்காதீங்க, அக்செப்ட் பண்ணுங்க இல்ல ரிஜெக்ட் பண்ணுங்க அப்படின்னு ரொம்ப நாளா நாங்கள் வீடியோஸ்ல சொல்லிட்டு இருக்கோம். அந்த வீடியோஸோட லிங்க்கும் தரோம். இப்போ இந்த 30 டே கான்செப்ட் வந்ததுனால இந்த கிரெடிட் நோட்ஸ் டெபிட் நோட்ஸ்க்கான முக்கியத்துவம் இன்னும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ கிரெடிட் நோட்ஸ் டெபிட் நோட்ஸை நீங்க பெண்டிங் வைக்காதீங்க, அக்செப்ட் இல்லை ரிஜெக்ட் பண்ணிடுங்க இந்த டைம் ஃப்ரேம்குள்ள. Thank you for வாட்சிங்.